காகித சக்தி செய்திகள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ப. சவுந்தரராஜன்.
அதிமுக சார்பில் தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழகம், அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதி சார்பில் அதிமுக நிறுவனரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை அமைந்தகரையில் உள்ள பெருமாள் கோவில் தெருவில் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு மணி அளவில் அதிமுக அண்ணாநகர் தெற்கு பகுதி கழக செயலாளர் ஆர்.எம்.சுகுமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அதிமுக தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் தி நகர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தி நகர் பி சத்யா அவர்கள் முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றிய இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அப்பகுதி பொதுமக்கள் அனைவருக்கும் தி நகர் பி சத்யா அவர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பாக நடைபெற்ற இக்கூட்டத்தில் அதிமுக மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் வி பி பி பரமசிவம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். மாவட்ட கழக துணை செயலாளர் டி தசரதன், அண்ணாநகர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் கே பிரசன்னகுமார், அண்ணாநகர் மேற்கு பகுதி கழக செயலாளர் கோ ஹேம்நாத், அண்ணாநகர் மேற்கு பகுதி க வட்டக்கழக செயலாளர்கள் G Rajkumar, E து Vasudevan, R Ratnakumari, P Selvi, T T Palraj, R Kanniyappan, S Suresh Babu, R A S Senthilkumar, A Mariappan, Jaya Sasikumar, K Karunamoorthy, நா ரா பாபு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மாநில, மாவட்ட, மாநகர பகுதி வட்ட கழக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் நூற்றி எட் நூற்றி ஏழாவது கிழக்கு வட்டக்கழக செயலாளர் கே முருகன், நூற்றி ஏழாவது மேற்கு வட்டக்கழக செயலாளர் யு ம மகேஷ், நூற்றி ஏழாவது தெற்கு வட்டக்கழக செயலாளர் எஸ் எம் பிரகாஷ், நூற்றி ஆறாவது வடக்கு வட்டக்கழக செயலாளர் வி எம் சதீஷ் ஆகியோர் நன்றி கூறினர்.
சேட்பாய் அண்ணா நகர் பகுதி மேற்கு பகுதியினுடைய.
இரு தெய்வங்களையும் வணங்கி நமது புரட்சி தலைவர் நூத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த விழாவை எனக்கு நடத்த வழி கொடுத்த புரட்சி தமிழர் எங்கள் ஐயா எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க இந்த விழாவை நட சீரும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை எனக்கு பரிந்துரை செய்த எங்களின் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களை இந்த நிமிடத்தில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழாவிலே இன்றைக்கு நாம் சீரோடும் சிறப்போடும் கொண்டாட வந்திருக்கின்றோம். சாமி இருக்கின்றார்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தலைமை பொறுப்பை ஏற்று சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் அண்ணா நகர் பகுதியின் வடக்கு பகுதி செயலாளர் தம்பி சுகுமார். இரண்டு கருத்துக்களை மட்டும் உங்களிடம் சொல்லி விடைபெறுகிறேன். தமிழ்நாடின் முதலமைச்சர் விடியா திமுக அரசின் முதலமைச்சர் உங்களுக்கு எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னு சொன்னாரு. நான் பதவி வந்த பிறகு வந்தவுடன் முதலமைச்சர் ஆனவுடன் எல்லோருக்கும் ஆயிரம் ரூபாய் என்று சொன்னாரு. ஆனா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு இருபத்தி ஏழு மாதங்கள் கழித்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அந்த ஆயிரம் ரூபாய் கூட பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் கொடுக்கல. அவர் தேர்தல் அறிக்கையில சொல்லும் போது பாத்தீங்கன்னா தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும் சொல்லல, எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய், குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் சொன்னாரு. ஆனா கொடுக்கும்போது தகுதி வாய்ந்த பெண்கள் என்று உங்களை ஏமாற்றிட்டார். அதே போல் பொய்னா திமுக ஆட்சிக்கிட்ட தான் கத்துக்கணுங்க. எவ்வளவு பொய் பேசணும்னு அவ்வளவு பொய் பேசி ஆட்சியை பிடித்ததுதான் திராவிட மாடல். தயவு செய்து நீங்க சிந்திக்கணும். நாங்க ஆட்சிக்கு இருந்தோம், ஆனா நாங்க எந்த ஒரு தவறும் செய்யல, பொய்யும் சொல்லல. ஆனா ஆட்சிக்கு வரணும், தான் குடும்பம் பவரா இருக்கணும்னு நினைத்து ஐநூறுக்கு மேல பொய்களை சொன்னாரு. ஆனா இந்த கட்சியை துவக்கி நம்மிடம் விட்டு சென்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த விதத்திலையும் ஆட்சிக்காக அவரு தவறு செய்யல. மக்களால அவர் ஆட்சியை தேர்ந்தெடுத்து அவர் இருக்கிற வரைக்கும் இறக்கிற வரைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தார். அதற்கு பிறகு அம்மா அம்மா உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் உயிரிழந்தார்கள். அதற்கு பிறகு தமிழகத்தின் புரட்சி நாயகன் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நான்கரை ஆண்டு சிறப்பாக ஆட்சி செய்தார். அண்ணன் எடப்பாடி ஆட்சி செய்யும் போது எவ்வளவு போராட்டம், இன்னைக்கு போயிடும் ஆட்சி, நாளைக்கு போயிடும், இன்னொரு போயிடும் போயிடும் நாங்க. ஆனா சொன்னவன் சொல்லினே தான். ஆனா நாலரை வருஷம் சிறப்பான ஆட்சி. அந்த சிறப்பான ஆட்சியிலும் பார்த்தீங்கன்னா கொரோனா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கொரோனா. அந்த கொரோனாவில் பார்த்தீங்கன்னா எல்லா குடும்பங்களுக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தாரு. அம்மா உணவகத்தில் இலவசம் உணவு, எவ்வளவு திட்டங்கள், அது ம மருத்துவ வசதி, கேம்ப் நிறைய பண்ணாரு. வருமானம் இல்லாத போது நாற்பது, அந்த கொரோனா காலத்தில் மொத்தம் நாற்பதாயிரம் கோடி வருமானம் இழப்பு. அப்படி இருந்தும் பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு. ஒவ்வொரு வருடமும் கொடுத்தாரு. தயவு செய்து வரும் இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணா நகர் தொகுதியில யார் வேட்பாளர் நின்னாங்களோ புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரு உருவங்களை கொண்டு ஒரு உருவமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த அண்ணா நகர் தொகுதியில் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் வெற்றி பெற உங்களை செய்ய வேண்டும் என்று கேட்டு உங்களிடம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நல்ல நிகழ்வு. இந்த நிகழ்வு நமக்கெல்லாம் மனதுக்கு மிகவும் நெருக்கமான நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாள் விழா. இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, அவர் மறைந்து இவ்வளவு ஆண்டுகள் ஆன பிறகு கூட ஒரு தலைவனை நாம் நினைத்து இவ்வளவு பெரிய ஒரு விழா எடுக்கிறோம். இங்கேயாவது இந்த மாதிரி விழாக்கள் கிராமங்கள்ல எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பிறந்த நாள் அன்னைக்கு காலையில அவர் ஏதோ அவங்க வீட்டுல ஒருத்தர், அவருடைய உடன் பிறந்த ஒருத்தர் மாதிரி காலையில எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு அன்னைக்கு வாக்கிங் போறோம். எங்க வீட்டு பக்கத்து கிளையில இருக்கவங்க அவங்க பாட்டுக்கு சாணி தெளிச்சு கோலம்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் ஏதோ ஊர் திருவிழா போறதுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் எங்களை லேசா ஸ்லோ பண்ணேன். அந்த மாதிரி சாணியெல்லாம் தெளிச்சு கோலம்லாம் போட்டு ஒரு டேபிள் கொண்டு வந்து வச்சுச்சு, பக்கத்துல எம்ஜிஆர் படத்தை கொண்டு வந்து வச்சு எத்தனை மணிக்கு, அஞ்சரை மணிக்கு காலையில வச்சு மாலையை போட்டுட்டு அந்த அம்மா நின்று சாமி கும்பிட்டு அது பாட்டுக்கு அடுத்த வேலைக்கு போயிட்டாங்க. அது வந்து மனசுல பதிஞ்சிருக்கு. புரட்சி தலைவர் அப்படிங்கிறது நம்ம குடும்பத்துல ஒருத்தர், நமக்காக ஆட்சி தந்த ஒரு நல்லவர், மக்களுடைய துயரங்களை புரிந்து கொண்டு நல்லாட்சி தந்த ஒரு உண்மையான மக்கள் திலகம் என்று இன்னைக்கு எல்லாருமே, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாளை இன்றைக்கு சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு நாம் இங்கே அண்ணா நகரில் நம்முடைய பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை இன்றைக்கு நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி வாய்ப்புகள்ல தான் நம்ம எம்ஜிஆரை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்காங்க. நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்காங்களா எம்ஜிஆருக்கு ஏன் புரட்சி தலைவர் அப்படின்னு பேர் வந்ததுன்னா நிறைய பேருக்கு தெரியாது. முதல்ல புரட்சி நடிகரா இருந்தார். ஆனா அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பாத்தீங்கன்னா தனக்கு கிடைத்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு அடித்தட்டிலிருந்து நான் வந்திருக்கேன், பசியை உணர்ந்து வந்திருக்கேன், வறுமையை உணர்ந்து வந்திருக்கேன், எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகச்சரியான ஆட்சியை தர வேண்டும் என்று பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தினார். முத முதல்ல அவர் போட்ட மிகப்பெரிய திட்டம் உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் சொல்லும் போதே நம்ம சொல்லுவோம், சத்துணவு தந்த சரித்திர நாயகன். ஏன்னா இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தெரியாது நிறைய பேருக்கு. சத்துணவு தந்த சரித்திர நாயகன் தான் அவருடைய முதல் புனை பெயரை அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைகளுக்கு மதிய சாப்பாடு போடுறது, சத்தான உணவு போடுறது. ஏன் அந்த திட்டம் ஒதுக்கிது முதல்லன்னா, அவர் குழந்தையா இருந்து படிக்க போகும்போது அவங்க அம்மா கும்பகோணத்துல இருக்கும்போது ஒரு படி அரிசி தான் இருக்கும். அதுல கஞ்சி வச்சா சக்கரபாணி அவங்க அண்ணன் இருப்பாரு, எம்ஜிஆர் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த சாதம் வடிச்ச சாதத்தை யாருக்கு கொடுக்கறதுன்னு பெத்த தாய்க்கு அண்ணனுக்கா தம்பிக்கான்னு யோசிக்கும் போது சக்கரபாணி சொல்லுவாராம், நான் பசி தாங்கிடுவேன் பெரிய பையன், நீங்க ராமச்சந்திரனுக்கு கொடுங்கன்னு சொல்லி அந்த ஒரு படி அரிசியில வர்ற கஞ்சிய எம்ஜிஆருக்கு கொடுத்து அவங்க ரெண்டு பேரும் பட்னியா இருப்பாங்க. அந்த அளவுக்கு வறுமையிலிருந்து நடித்து முதலமைச்சராக போது அவர் மனதிலே வந்தது, என்னை போன்று எத்தனை பிள்ளைகள் பசியினால் துடித்து பசியின் காரணமாக படிக்க செல்லாமல் ஐந்து வயது பத்து வயதிலே மாடு மேய்க்க போனோம், ஆடு மேய்க்க போனோம், சொல்லி பெருக்க போனோம், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதனால பசிங்கிற அந்த கொடுமையிலிருந்து என்னுடைய முதல் கையெழுத்து ஒரு தீர்வை தர வேண்டும் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்ட முதல் கையெழுத்து தான் சத்துணவு திட்டம். அதுல பசியை மட்டும் போகல, அதுல சூட்சமா என்னன்னா, எம்ஜிஆர் ஒரு விஷயத்தை தீர்க்கமா நம்பினார். அதை இன்ன வரைக்கும் எடப்பாடியார் வரைக்கும் அதிமுக நம்புது. என்னன்னா, சமுதாயத்துல ஒருத்தர் ரொம்ப கீழே இருக்கான், ஏழையா இருக்கான், ஜாதி மதத்தை சொல்லி ஒருத்தர் கீழே வச்சிருக்காங்க, அவனை மேல கொண்டு வரணும்னா அதுக்கு ஒரே ஆயுதம் என்னன்னு நினைக்கிறீங்க? பணமா? பணம் நிறைய கொடுத்தா வந்துருமா? மனசுல இருந்து போகாது. கல்வி, நல்ல படிப்பை மட்டும் இலவசமா கொடுத்தா அவன் மேல வர்றதையோ எவனாலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் எல்லாரும் நம்ம தமிழ்நாட்டுல நல்லா படிக்கணும், குறிப்பா ஏழைகள் படிக்கணும்னு சொல்லி இந்த சத்துணவு போடும் போதே அவங்க என்ன உள்ள வச்சிருந்தாருன்னா, பசி காரணமா தான் வேலைக்கு போறாங்க, அதனால அந்த பிள்ளைக்காவது நல்ல சாப்பாடு கிடைச்சா அந்த தாய் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புவாங்கன்னு சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த ஆரம்பித்த அந்த சத்துணவு திட்டம் ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் பேர் ஸ்கூல்ல புதுசா சேர்ந்தாங்க. அந்த சத்துணவு திட்டம்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறாரு. அவர் ஆரம்பிச்ச அந்த முதல் வருஷத்துல மட்டும் ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் பேர் ஸ்கூல்ல சேர்றாங்க. அது பிள்ளைகள் படிப்புக்கு. ஏன்னா ஏன் புரட்சி தலைவர் அப்படின்னு சொல்றேன்னா, அந்த திட்டத்தினுடைய புரட்சியை நான் சொல்றேன். அந்த சத்துணவு திட்டத்துக்கு மட்டும் ஒரு கையெழுத்து போடுறார். சத்துணவு அமைப்பாளர்கள் எத்தனை பேர் வர்றாங்க? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு. ஒரு லட்சம் பேர்ல அறுபத்தி ஒன்பதாயிரம் பேர் பெண்கள். எத்தனை பேர் பெண்கள்ங்க? ஒரே கையெழுத்துல சத்துணவு திட்டம்ங்கிற ஒரு கையெழுத்துல பசிக்கு சாப்பாடு கிடைக்குது, பிள்ளைக்கு படிப்பு கிடைக்குது, பெண்கள் அறுபத்தி ஒன்பதாயிரம் பேத்துக்கு வேலை கிடைக்குது. அந்த அறுபத்தி ஒன்பதாயிரம் பேத்துல முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் விதவைகள். அந்த முப்பத்தி ரெண்டாயிரம் விதவைகளுக்கு மறுவாழ்வு கொடுத்து விட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த திட்டத்திற்கு பணம் கேட்க போகிற போது அங்க இந்திரா காந்தி காங்கிரஸ் சொல்றாங்க, நீங்க பணம் நீங்க பாட்டுக்கு நினைச்ச திட்டம் போட்டா உங்களுக்கு அரிசியும் கொடுக்க மாட்டோம் பணமும் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி நம்முடைய புரட்சி தலைவரை பார்த்து சொன்ன போது நேரா இங்க இருக்க மெரினா கடற்கரைக்கு வந்தார். பசிக்கு அழுகிற எங்கள் தமிழ்நாட்டினுடைய பிள்ளைகளுக்கு அரிசி இல்லை என்று சொன்னால் இந்த மெரினா கடற்கரையிலே நான் உண்ணாவிரதம் இருப்பேன் என்று ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முதல் முறையாக தன் நாட்டினுடைய மக்கள் பசிபோக்க உண்ணாவிரதம் இருந்த நிகழ்வு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நிகழ்வு. அவர் உண்ணாவிரதம் இருந்ததுக்கு பிறகு இங்க இருக்கிற அத்தனை தாய்மார்களும் தொண்டர்களும் அவர் பின்னாடி போய் நின்னுட்டாங்க. அதை பார்த்து பயந்து அங்கிருந்து இந்திரா காந்தி அந்த அமைச்சரை இங்க சென்னைக்கு அனுப்புறாங்க. உணவுத்துறை அமைச்சரை சென்னைக்கு அனுப்பிச்சு, நீங்க பாட்டுக்கு திடீர்னு இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, பெரிய இஷ்யூ ஆகி போயிருன்னு சொல்லி நீங்க எத்தனை டன் வேணுங்கிறீங்களோ அதை நாங்க கொடுக்குறோம், எங்களால முடிஞ்ச அளவுக்கு சேரோம்னு சொன்னாங்க. உள்ள போனா சட்டமன்றம், சட்டமன்றத்துல போனா கருணாநிதி சொல்றான், தமிழ்நாட்டினுடைய மாணவர்களை எல்லாம் நீங்க பிச்சை எடுக்க வச்சுட்டீங்க, எது இந்த சத்துணவு திட்டத்துக்கு தட்டு எடுத்துட்டு போய் தானே சாப்பாடு வாங்கணும், டைரக்டா வாயில போட முடியாது. அந்த தட்டு எடுத்துட்டு போய் வாங்கினதை இவர் கருணாநிதி இப்படி திரிக்கிறார், மாணவர்களை பிச்சை எடுக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப எம்ஜிஆர் சொன்னார், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இந்த திட்டம் தொடர்ந்து நடக்கும், நிதி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மாணவர்கள் பிச்சை எடுக்க வேண்டியதில்லை, நான் மடியேந்தி பிச்சை எடுத்து கூட இந்த சத்துணவு திட்டத்தை நடத்துவேன், தமிழ்நாட்டில் இருக்கிற பிள்ளைகள் பசி ஆற்றுவேன் என்று சொன்ன தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இதான் ஒரு ஒரு திட்டத்துல எவ்வளவு பெரிய வரலாறு வருது பாருங்க. ஏன்னா எம்ஜிஆர் மாதிரி ஒரு அற்புதமான மனிதர் அண்ணன் இருக்கார், அதை அடுத்து வருவோம். ஆக இந்த மனிதன் இந்த இயக்கத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த திட்டத்தின் மூலமாகவும் அவருடைய நடத்தை மூலமாகவும் பாடத்தை கற்பிக்கிறார். அதனாலதான் எம்ஜிஆர் இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடுறாங்க. எங்க சினிமா படத்துல நடிக்கும் போது கூட சிகரெட்டுமே வராத, நான் நடிக்கவே மாட்டேன், இப்படி யாரையாவது பார்த்திருக்கீங்களா? தன்னுடைய வாழ்நாள் நான் ஒரு நடிகை, என்னை பார்த்து ஒருத்தன் கெட்டு போயிடக்கூடாது, என்னை பார்த்து ஒருத்தன் வீட்டுக்காரம்மாவை துன்புறுத்தக்கூடாது, என்னுடைய ரசிகன் லட்சக்கணக்கான பேர் இருக்கான்னு சொல்லி தன்னுடைய நடிப்பில் அவ்வளவு அக்கறை காட்டிய மனிதன் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பல்வேறு அற்புதங்களை நடத்தினார். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், இந்த கல்வின்னு சொல்லி கல்வியை கொடுத்தா தான் நாம நல்லா ஒரு ஒரு சமுதாயத்தில் இருக்கவனை காப்பாற்ற முடியும்னு நினைச்சார். எத்தனை விஷயங்கள் தெரியுமா? காமராஜருங்கிறவர் ஆரம்ப கல்வி, அந்த சின்ன அஞ்சு வயசு வரைக்கும் அவர் ஒரு சாதனை படைத்தார். ஆனா உயர்கல்வியில யார் அதிகமான சாதனை படைத்தார்னு சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலே வராத பல்கலைக்கழகங்களே கிடையாது. இன்னைக்கு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி மருத்துவத்துக்கு, Anna university engineering, Bharathiar university, Bharathidasan university, Mother Teresa university, இப்படி எந்த பல்கலைக்கழகம் உங்க பிள்ளைகள் படிக்கிற கல்லூரி பல்கலைக்கழகங்கள் எல்லாமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல வந்ததுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. எங்க கட்சிக்காரர்களுக்கே நிறைய பேர் மறந்துருப்பாங்க. இதெல்லாம் யாரா கட்டினது? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்டினது. இன்னைக்கு இன்ஜினியரிங் காலேஜ் இவ்வளவு இருக்கு தமிழ்நாட்டுல. இன்ஜினியரிங் காலேஜ் எவ்வளவு இருக்கு உங்களுக்கு தெரியும். எம்ஜிஆர் காலத்துல இன்ஜினியரிங் காலேஜே கிடையாது. அப்ப பெங்களூர் போயிருக்காரு கர்நாடகாவுக்கு. அப்ப சொல்றாங்க, கர்நாடகால நிறைய இருக்குங்க, நிறைய பொறியாளர்கள் வந்துருவாங்க, நிறைய ஐடி பீப்புள் வந்துருவாங்க. தமிழ்நாட்டுல அப்படி இல்ல, கவர்மெண்ட் காலேஜ் ஒரு பத்து இருக்குது இன்ஜினியரிங் காலேஜ், நம்ம பிள்ளைங்க எல்லாம் பின்னாடி பெரிய சிரமத்துக்குள்ளாவாங்கன்னு சொல்லி எம்ஜிஆர் ஐஏஎஸ் கேட்கிறாரு, ஏன் இப்படி வச்சிருக்கீங்கன்னு கேட்கும்போது, நம்மகிட்ட நிதி இல்லைங்க, கர்நாடகால அவங்க நூத்துக்கணக்கான காலேஜ் வச்சிருக்காங்க, நம்மகிட்ட நிதி இல்லை, நம்ம பண்ண முடியாதுன்னு சொன்னோன்னே நேரா சென்னைக்கு வந்தார். இங்க இருக்கிற முக்கியமான தொழிலதிபர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டார். யாருக்கெல்லாம் நீங்க பொறியியல் கல்லூரி தொடங்க வேண்டுமோ உங்களுக்கு அரசு இலவசமா எல்லா சலுகைகளும் உங்களுக்கு பண்ணி உங்களுக்கு ஃப்ரீயா அதுக்கான இதெல்லாம் கொடுத்துறோம், அப்ரூவல் கொடுத்துறோம், நீங்க பண்ணுங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணணும், எங்களுக்கு ஐம்பது சதவீத சீட்டை அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும், நாங்க அதை ஏழை பிள்ளைகளுக்கு பொறியியல் படிப்பதற்கு கொடுத்துறோம், உங்களுக்கு தேவையான அத்தனையும் எங்கள் அரசு செய்யும். நீங்கள் நூறு சீட்டு உங்களுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் சீட்னா ஐம்பது சீட்டை எங்கள்கிட்ட கொடுங்க, எங்களுடைய கிராமத்தில் இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு நாங்கள் இலவசமாக கொடுக்கிறோம் சொல்லி அன்னைக்கு இன்ஜினியரிங் காலேஜை இப்படி தொடங்கணும்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் அதிக இன்ஜினியரிங் காலேஜ் வந்து. ஆக படிப்புக்கு என்ன வேணும் அதை தான் தன்னுடைய சிந்தனையில இருந்தார். அன்னைக்கு துணிமணிகள். எம்ஜிஆர் காலத்துல தான் முத முதல்ல படிக்கிறதுக்கு இலவச சீருடை வழங்கணும். ஒரு மனுஷன் பல்பொடி இல்லாம கொடுப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? எம்ஜிஆர் இருந்தப்பதான் முத முதல்ல பல்பொடி கொடுத்தாங்க. ஏன் பல்பொடி? அநேக நோய்கள் அங்கிருந்து தான், வாயிலிருந்து தான் ஆரம்பிக்குது. டாக்டருங்கிறனால சொல்றேன். செருப்பு, காலில் போடுற செருப்பு பிள்ளைங்களுக்கு. ஏன்னா அந்த காலத்துல கிராமத்துல அநேகமா செருப்பு போட மாட்டாங்க. ரெண்டாவது ஜாதியை சொல்லி சில இடங்கள்ல செருப்பு போடக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருந்தது. கையில எடுத்துட்டு வச்சுட்டு வரணும். சமூக நீதி அநீதிகள்லாம் இருந்தது. இப்ப எம்ஜிஆர் பார்த்தாரு, பெரியவங்களுக்கு சொன்னா இதை திருத்த முடியாது, வேணும்னே இந்த சின்ன பிள்ளைகளை செருப்பை போட்டு ஊருக்குள்ள ஓட விடுவோம்னு சொல்லி அதுல ஒரு சூட்சம், அதுல ஒரு சமுதாய புரட்சி. அப்ப சின்ன பிள்ளைகளை போய் ஏன்டா செருப்பு போட்டு வந்தேன்னு பெரிய ஜாதிக்காரன் கேட்க முடியாது இல்லையா? ஆக ஒரு எங்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் பார்த்து பார்த்து சமத்துவத்தையும் சமூக நீதியும் நிலைநாட்டி கல்விதான் என் தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்கான சரியான ஆயுதம்னு அன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முடிவு செய்தார். எல்லாமே இப்ப இன்னைக்கு அந்த வழியில வந்தனாலதான் இன்னைக்கு அம்மாவா இருக்கட்டும், எடப்பாடியாரா இருக்கட்டும், கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பார்த்திருக்கீங்களா நீங்க? அம்மா இருந்தப்பதான் படிக்கிற புத்தகத்துல இருந்து, பையில இருந்து, லேப்டாப்ல இருந்து, சைக்கிள்ல இருந்து, பஸ் பாஸ்ல இருந்து எல்லாமே ஃப்ரீயா கொடுத்தப்ப அப்பதான். ஆனா எடப்பாடியார் வந்தாரு, லேப்டாப்பை நிறுத்திட்டாங்களா? இவங்க நிறுத்துற மாதிரி இல்ல. ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு. இப்படி கல்வியை முக்கியத்துவப்படுத்துற இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே இருந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல அன்போடு கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல இன்னைக்கு எம்ஜிஆர் அவருடைய காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா இந்த விஏஓக்கள், ஏன்னா இந்த சமூக நீதினு வரும்போது நீங்களா தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு விஏஓ, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர், கிராம நிர்வாக அலுவலருங்கிறது தமிழ்நாட்டுல நடைமுறையிலே இல்லை. தமிழ்நாட்டுல நடைமுறை இல்லாத ஒரு திட்டம் அது. அப்ப எல்லாம் மணியக்காரருப்பாங்க எங்க ஊர்ல எல்லாம். அவர் வந்து ஏதோ ஒரு ஜாதியில பெரிய ஆளா இருப்பார். அவர் பார்த்து இவன் நிலம் இவனுதுன்னா இவனது, உனது ஒந்த நிலம் இல்லடா வெளியே போடானா வெளியே போயிடணும். அவர் போடுறதுதான் அரசாங்க முத்திரை. அந்த அளவுக்கு இந்த மணியக்காரர்கள் இருந்தாங்க. அதெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள் எம்ஜிஆர் இடத்துல முறையிட்ட போது ஒரே கையெழுத்து. காலையில நைட்டு ஒருத்தர் முறையிடுறான். திருச்சி பக்கத்துல ஒரு கிராமத்துக்கு போயிட்டு அவர் வரும்போது ஒரு ஆதி திராவிட வகுப்பை சார்ந்த குடும்பம் வருது. ஐயா, இந்த மாதிரி நாங்க போய் மணிக்காரரை பார்த்தோம், எங்க நிலத்தை எங்களுக்கு மீட்டு கொடுங்கன்னு கேட்டோம். அதுக்கு அவர் ரொம்ப அசிங்கமா எங்களை திட்டிட்டாரு. அப்படின்னா என்ன கேட்டாரு அப்படின்னு கேட்க அவர் சொல்றாரு, நாங்க உள்ள போய் இந்த மாதிரி எங்க நிலம் சம்பந்தமா இதை நீங்க மாத்தி கொடுக்கணும்னு கேட்டதுக்கு உன்னை யார் முதல்ல உள்ள விட்டது, கதவு திறந்திருந்தா ஏதோ மாதிரி வந்துருவியான்னு எங்களை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாருங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா அந்த போனவங்க ஆதி திராவிட வகுப்பை சார்ந்தவங்கன்னு சொல்லி எம்ஜிஆர் ஒண்ணும் இல்லை, மௌனமா தைரியமா இருங்கன்னு சொல்லி கோட்டைக்கு போறார். காலையில கோட்டைக்கு போனோம்னா முதல் கையெழுத்து என்னன்னா, இந்த மணியக்காரர் முறை என்பது தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்படுகிறது அப்படின்னு ஒரு கையெழுத்தை போடுறாரு. ஒரே கையெழுத்து. அடுத்த கையெழுத்துல இருபத்தி ரெண்டாயிரம் விஏஓக்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் எத்தனை பேருங்க? இருபத்தி ரெண்டாயிரம் பேத்துக்கு ஒரே கையெழுத்து. அதுலயும் பெண்கள் பனிரெண்டாயிரம் பேர். அங்கதான் அங்க முக்கியத்துவம், அந்த சமத்துவத்தை கொண்டு வர்றாரு.
இது மாதிரி எங்கெல்லாம் நமக்கு நன்மை பயக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறாரோ அங்கெல்லாம் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி பக்கத்துல எம்ஜிஆருக்கு இந்த விஏஓ சங்கத்தில இருந்து ஒரு சிலை ஒண்ணு வச்சிருக்காங்க. அவர் அவரை பார்த்து எம்ஜிஆருடைய அந்த அன்பை போற்றணுங்கிறதுக்காக அவருக்கு ஒரு சிலை வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கும் ஒரு வாழும் வள்ளலாக நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வழியிலே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. எத்தனை வருஷம் ஆயிடுச்சு பாருங்க, ஐம்பது வருஷத்தை கடந்து ஒரு இயக்கம் ஒருவர் ஆரம்பித்து வைத்திருக்கிறார். இன்றைக்கும் அது சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவர் போட்ட விதை அந்த மாதிரி நல்ல எண்ணத்தோடு ஒரு விதை போட்டிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி, ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு அம்மா அவர்கள் வந்தார்கள். எவ்வளவு அற்புதமான திட்டங்களை நமக்கு தந்தார். குறிப்பா தாய்மார்களுக்கு தேவையான எவ்வளோ நல்ல திட்டங்கள். தாய்மார்கள் தான் முக்கியத்துவம். அம்மாவுடைய ஆட்சின்னு வந்தாலே தாய்மார்கள் தான். தாய்மார்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம், தாலிக்கு தங்கமா இருக்கட்டும், பெண்களுக்கு தேவையான மிக்சி கிரைண்டர் மின்விசிறியா இருக்கட்டும், அத்தனையுமே பார்த்து பார்த்து செய்த நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்னைக்கு அவருடைய மறைவுக்கு பிறகு இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இங்க வந்திருக்கிற நிறைய பேரு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எடப்பாடியார் அப்படிங்கிற ஒரு தலைவன் என்பவர் சாமான்யமாக சிலுவம்பாளையம் ஒரு கிராமத்திலிருந்து, ஒரு சின்ன குக்கிராமத்திலிருந்து அதிமுகவிலே பயணித்து இன்றைக்கு கிளை செயலாளர்களை ஆரம்பித்தவர் இன்றைக்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக உயர்ந்திருக்கிறார். அநேக இங்க இருக்கிற புதிய தலைமுறை தம்பிமார்கள், இளைஞர்களுக்கு அவருடைய அரசியல் பயணம் பெருசா தெரிஞ்சிருக்கார். ஒரு மிக மிக அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றக்கூடிய நபர். அம்மா மீது மாறாத பற்றும் அன்பும் பாசமும் கொண்டு அம்மாவுடைய நம்பிக்கைக்குரிய அமைச்சர்களிலே மிக மிக முக்கியமான ஒருவராக வலம் வந்தவர். அம்மா அவர்கள் மறைந்த போது இந்த கட்சி நாளா உடைஞ்சிரும், எட்டா உடைஞ்சிரும்னு ஜாதகம் பார்த்துட்டு இருந்தா. ஸ்டாலின் அவர்கள் அஞ்சு நாள்ல போயிரும், பத்து நாள்ல போயிரும், இந்த ஆட்சி கவிழ்ந்து விடும் என்று நினைத்த போதுதான் எடப்பாடியார் என்கிற அந்த பீனிக்ஸ் பறவை சாம்பல்ல எரிந்து போய் கொண்டிருந்த அதிமுகவை மீண்டும் மீட்டு கொண்டு வந்து ஆட்சி கட்டிலே அமர வைத்து ஒரு நான்காண்டு காலம் மிகச் சிறப்பான ஒரு ஆட்சியை சட்ட ரீதியா அவருக்கு தொந்தரவு கொடுக்கிறான், கட்சி ரீதியா தொந்தரவு கொடுக்கிறான், ஆட்சி ரீதியா தொந்தரவு கொடுக்கிறான். எல்லா தொந்தரவுகளையும் முறியடித்து இந்த இயக்கத்தையும் இந்த ஆட்சியையும் நான் காப்பாற்றுவேன் என்று நான்காண்டு காலத்தை நிறைவு செய்த ஒரு அற்புதமான ஆளுமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். கொரோனா காலத்துல எடப்பாடியார் எப்படி இந்த கொரோனாவை கையாள போகிறார் என்று நாம் பயந்து கொண்டிருந்த நேரத்திலே இந்திய துணைக்கண்டத்திலேயே முதல் முதலமைச்சர் கொரோனாவுக்கு தடுப்பூசி கண்டுபிடித்தால் அதை இலவசமாக என் தமிழ்நாட்டு மக்களுக்கு தருவேன் என்று சொல்லி களத்துல குதிச்ச முதல் முதலமைச்சர் அவர்தான். ஸ்டாலின் மாதிரி வீட்டுல உட்காரல, செயற்கை ஐசியூ உருவாக்கிட்டு அதுல வாசல்ல நின்று போஸ்ட் கொடுக்கல, களத்துல போனார். நம்முடைய விஜயபாஸ்கர் அவர் ஹெல்த் மினிஸ்டர் எல்லாரையும் கூட்டிட்டு களத்துல போனார். என்ன செய்யணும் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லுங்க அண்ணா. அண்ணா லாக்டவுன் தான் ஒரே தீர்வு, லாக்டவுன் போடு, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அனைத்து உணவுப் பொருட்கள் ரேஷன் கடையிலே மூன்று மாசத்திற்கு இலவசமாக கொடுங்கள். அரிசி, பருப்பு, ஜீனி, எண்ணெய் எது வேணாலும் மூணு மாசத்துக்கு ரேஷன் கடையில கொடுங்க. இங்க இருக்கிற மாவட்ட செயலாளர் அண்ணன் டி நகர் சத்யாவை கூப்பிடுற, ஐயா உங்க மாவட்டத்துல ரெண்டு தொகுதி எத்தனை பேர் வேணாலும் சரி, அம்மா உணவகத்துல தேவையான உணவை நீங்கள் உங்கள் சொந்த பணத்திலே தயாரித்த அம்மா உணவகத்துல கொடுங்க, அவர்கள் அம்மா உணவகத்திலே சாப்பிடட்டும், அந்த அஞ்சு ரூபாய் கூட நீங்க வாங்கக்கூடாதுன்னு சொல்லி மூணு மாசத்திற்கான அந்த மளிகை பொருளை அண்ணா திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் வாங்கி கொடுத்து அம்மா உணவகத்துல ஒரு நாளைக்கு எத்தனை பேர் சாப்பிட்டாங்க கொரோனா நேரத்துல? ஏழு லட்சம் பேர் சாப்பிட்டாங்க. என் தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கண்ட அன்னபூரணி கண்ட அந்த அம்மா உணவகத்துல கொரோனா நேரத்துல சாப்பிட்டவங்க எண்ணிக்கை மட்டும் ஏழு லட்சம் பேர் ஒரு நாளைக்கு சாப்பிட்டாங்க. இதான ஒரு ஒரு ஆளுமைக்கான அழகு. இந்தியாவினுடைய பிரதமர் போன் பண்றாரு, வீடியோ கான்பரன்ஸ்ல எல்லா முதலமைச்சர் உட்கார்ந்து இருக்காங்க. அப்ப சொல்றார், பிஜேபி முதலமைச்சர், காங்கிரஸ் முதலமைச்சர் எல்லாம் இருக்காங்க. சொல்றார், இதோ அங்க உட்கார்ந்து இருக்கவரை பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களே, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை பாருங்கள், அவர் எப்படி கொரோனாவை கையாளுகிறாரோ அதே போல எல்லா முதலமைச்சரும் செய்யுங்கள் என்று இந்திய துணைக்கண்டத்தினுடைய பிரதமர் அங்கே பாராட்டுகிறார். அப்பேற்பட்ட ஒரு சிறந்த ஆளுமை மிக்க முதல்வராக அன்றைக்கு நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் இருந்தார்கள்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ பார்மசி மேல்தளத்தில்.